To face master come யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ சிவி சண்முகம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து எப்படி விசாரிக்க முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்புக்கு எதிராக வந்து அவரோட அதிமுகவினர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியினர் கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கிட்டத்தட்ட அதிகாரம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அதிகாரம் இல்லாமல் போயிடுச்சு. அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விசாரிக்கலாம் உட்கட்சி விஷயமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் விசாரிக்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்துன்றான்னு சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி அரசியல் வாழ்க்கையை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படல. அப்போ ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் கோல ஆர்டிஐ போடும்போது இருந்துச்சு. அப்படின்றப்போ இது புகழேந்தி சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, அது தொடர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி தொடர்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எடப்பாடியால் நியமிக்கப்பட்ட நிறைய பேர், பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், துணை பொதுச்செயலாளர் KP Munusamy, இன்னும் நத்தம் விஸ்வநாதன், இவங்க பதவிகளும் பார்த்தீங்கன்னா செல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு இது மேலும் சிக்கலை தான் கூட்டும். இரட்டை இலை சின்னம் கிடைக்கணும்னா 2026இல் ஓபிஎஸோட அனுசரிச்சுட்டு போனால் தான் கிடைக்கும்ன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு 2026 கொங்கு மண்டலத்திலே மிகப்பெரிய சிக்கலாயிரும். இப்போ செங்கோட்டையன் வேறு பார்த்தீங்கன்னா போர்க்கொடி தூக்கியிருக்காரு. மிகப்பெரிய லெவலில் செங்கோட்டையனுக்கு பாதுகாப்பு வந்திருக்கு. பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க போலீஸ் தரப்புலேருந்து. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணுறதா ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. பட் ஆலோசனை இல்லைன்ற மாதிரி அவர் மறுத்தாலுமே டெல்லி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு ஒரு பச்சை கொடி காமிச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து செங்கோட்டையன் இயங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சசிகலா அமைதியாக இருக்கிறத பார்த்தா சசிகலாவும் பார்த்தீங்கன்னா பின்னணியில் இருக்கதான் போய் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா தனக்கு சாதகமாக வந்திருக்கு, ஆனால் லேட்டாக வந்தாலும் எனக்கு சாதகமாக வந்திருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ நீதியே வெல்லுன்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.